GST எடுத்த பிறகு நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, HSN கோடுனா என்ன, SAC கோடுனா என்ன டவுட் வரும். HSN கோடுனா குட்ஸும் ப்ராடக்ட்டும், அதாவது ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் ஃபிசிக்கலாக செல் பண்ணும்போது வந்து HSN கோடுக்குள்ளே வரும். நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்க, அதாவது ஒரு மெக்கானிக் சர்வீஸ் இல்லை அந்த மாதிரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்கன்னா அது வந்து SAC சைடில் வரும். மெக்கானிக் இல்லை இந்த ஒரு மாதிரி டிஜிட்டல் ப்ராடக்டாக அந்த மாதிரி நீங்கள் ப்ராடக்டாக ஆல்பம் டிசைனிங் அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா அது வந்து சர்வீஸ் ப்ரொவைடடு. ப்ராடக்ட்ஸு ஃபிசிக்கலாக நீங்கள் செல் பண்ணீங்கன்னா அந்த HSN கோடு. இது வந்து நீங்கள் இப்போ எப்படி செலக்ட் பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். HSN கோடு வந்து நிறைய பேருக்கு இது டவுட் வரும். ஒரு ப்ராடக்ட் நீங்கள் ரெடி பண்ணும்போது அதை வந்து எப்படி அதுக்கு HSN கோடோட நம்ம பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அது எதுக்குன்னா GST file பண்ணும்போது கன்ஃபார்ம் ஆடிட் வந்து உங்களுக்கு ஃபைல் பண்ணும்போது அதில் HSN கோடு கேட்கும். அமேசானில் நீங்கள் செல் பண்ணும்போதே HSN கோடுங்கிறது வரும். ஸோ HSN கோடு வந்து நீங்கள் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அது வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து எப்படி எடுக்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இந்த HSN கோடு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஆப் என்னன்னா ChatGPT. Maximum ChatGPT எல்லாருமே யூஸ் பண்ணுறீங்க. ChatGPT இல்லைன்னா ChatGPT வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அது வந்து இருக்கிறதுலே யூஸ்ஃபுல்லான ஆப்பு. இப்போ அதுலேருந்து உள்ளே போகிறதுக்கு அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே ஃபோட்டோஸ்னு ஒரு ஆப்ஷன் வருதா, அந்த ஃபோட்டோஸை கிளிக் பண்ணி நீங்கள் இப்போ என்ன ப்ராடக்ட் செல் பண்ண போகிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன ப்ராடக்ட், இப்போ நான் வந்து இதில் இப்போ ரப்பர் பேண்டை கொடுத்துருக்கேன். ரப்பர் பேண்ட் வந்து நான் அமேசானில் செல் பண்ண போகிறேன். ஸோ அதனால ரப்பர் பேண்டை இப்போ கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம HSN கோடு இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த HSN கோடை நீங்கள் இப்போ இதில் நீங்கள் டைப் பண்ணாலே HSN கோடு வந்துடும். இது இப்போ I need to HSN code வேணும். இதே மாதிரி நீங்கள் இப்போ டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் டைப் பண்ணுறேன்ல, அதே மாதிரி எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதை டைப் பண்ணிவிட்டு இப்போ அந்த சென்ட் பட்டன் இருக்குல்ல, அந்த சென்ட் பட்டனை கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே இப்போ உங்களுக்கு வந்து HSN கோடு வந்து உங்களுக்கு ChatGPTயே சர்ச் பண்ணி கொடுத்துரும். இதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான HSN கோடு வந்து இதுவே கொடுத்துருங்க. ஏன்னா ஃபோட்டோ வச்சு நம்ம எதுக்கு HSN கோடு கொடுக்க ட்ரை பண்ணுறோன்னா, நீங்கள் என்னென்ன எக்ஸாக்டான ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதனால இது வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த இதுலேயே நீங்கள் ரப்பர் பேண்ட் எல்லாமே கரெக்டாகவே வந்துட்டு, ஸோ நீங்கள் செல் பண்ணுற ப்ராடக்ட் வந்து நேம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த HSN கோடு வந்து இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக வந்து ஏஐ நம்ப முடியாது. அதனால ஒரு கிராஸ் செக்கும் பண்ணிக்கிறது நமக்கு எந்த ஒரு தப்பும் இல்லை. இது வந்து ஃபோட்டோ கொடுத்தே நீங்கள் இதில் அப்லோட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ கூகுளில் போய் சர்ச் பண்ணிக்கோங்க. கூகுளில் இப்போ அந்த இதை காப்பி பண்ணிட்டு HSN போட்டு என்ன இருக்கா இந்த மாதிரி சர்ச் பண்ணிக்கோங்க. அது என்ன ப்ராடக்ட் மட்டும் போட்டிங்கனாலே போதும். அதாவது கீழே ரப்பர் பேண்ட் வந்துட்டா, இது வந்து ஜெமினி வந்து அதுவே ரப்பர் பேண்டுன்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து நம்ம கரெக்டான HSN கோடு தான் இப்போ ChatGPT வந்து கரெக்டாகவே சொல்லியிருக்கு. ஸோ இன்னொரு டவுட் இருந்தால் இமேஜஸ்ன்னு பக்கத்தில் இருக்க அந்த இமேஜஸை கொடுத்தாலே அந்த HSN கோடுக்குள்ள என்னெல்லாம் வருமோ அதெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம கொடுத்ததுனால அந்த பாருங்க ப்ராடக்ட்லேருந்து இப்போ அந்த ரப்பர் பேண்ட் வந்துட்டு, நான் வந்து ப்ராடக்ட் தான் கொடுத்தேன். ஸோ அந்த ப்ராடக்ட் வந்துட்டு இன்னொரு கிராஸ் செக் பண்ணுவாங்க. அந்த ஏஐ மோட் இருக்கா, அந்த ஏஐ மோடுக்குள்ளேயும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் செல் பண்ணுற ப்ராடக்ட் வந்து HSN கோடு வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
இன்னும் டவுட் இருந்தாலும் கீழே ரெண்டு மூணு வெப்சைட் இருக்கா, அந்த வெப்சைட்டுக்குள்ள போய்க்கோங்க. வெப்சைட்டில் போய் அதுலேயுமே நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் கிராஸ் செக் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஏன்னா ப்ராடக்ட் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வேறு வேறு ஜிஎஸ்டி ரேட் வரும். ஸோ HSN கோடில் வச்சு தான் ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த HSN code ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எஸ்ஏசி கோடு இதே மாதிரி தான். நீங்கள் என்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண போகிறீங்களோ அந்த சாட் ஜிபிடியில் அந்த சர்வீஸை நீங்கள் சொல்லி இது என்ன சர்வீஸ் எஸ்ஏசி கோடு வரும்னு நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், அந்த சர்வீஸ் கோடு அதை எடுத்துரும். அதே மாதிரி நீங்கள் இப்போ சர்ச் பண்ண மாதிரியே நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த கோட் கரெக்டாக இல்லை தப்பான்னு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி தான் நம்ம HSN code எடுக்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட், ஜிஎஸ்டியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்மளுக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அதில் கேளுங்க, உடனே உடனே ரீப்ளை பண்ணுறேன். நீங்கள் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம்.